அறந்தாங்கி சந்தப்பேட்டை சாலையில் கடந்த 25/3/2024 அன்று பாத்திரக்கடை மற்றும் நகைக்கடையில் ஏற்பட்ட தீ விபத்தினால் பாத்திரக்கடை முழுமையாக எரிந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமானது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா நேரில் பார்வையிட்டு வர்த்தக சங்கம் சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சந்தப்பேட்டை சாலையில் கடந்த 25ஆம் தேதி நகைக்கடை மற்றும் பாத்திரக்கடையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதில் சோலைராஜ் என்பவருக்கு சொந்தமான விக்னேஷ் பாத்திரக்கடையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பாத்திரங்கள், பர்னிச்சர்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. இதனை அறிந்த தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்கிரமராஜா இன்று அறந்தாங்கியில் உள்ள பாத்திரக்கடையை நேரில் ஆய்வு செய்து அறந்தாங்கி வர்த்தக சங்க சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ரூபாய் 10 லட்சம் நிதியை பாத்திரக்கடை உரிமையாளர் சோலைராஜிடம் வழங்கினார். பின்னர் செய்தியாளருக்கு அவர் அளித்த பேட்டியில், வணிகர்கள் அனைவரும் தங்கள் தொழில் நிறுவனங்களை காப்பீடு செய்ய வேண்டும். சிறிய கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக இருந்தாலும் கண்டிப்பாக காப்பீடு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என கூறினார். அப்போதுதான் ஏதாவது இடர்பாடுகள் ஏற்பட்டால் அதிலிருந்து வணிகர்கள் மீள முடியும் மற்றும் வணிகர்கள் கோரிக்கையை எந்த கட்சி ஏற்கின்றதோ அவர்களுக்கு எங்கள் ஆதரவு என கூறினார். இதில் தமிழ்நாடு அரசு வணிகர் நல வாரிய உறுப்பினர் காமராஜ், புதுக்கோட்டை கம்பன் கழக செயலாளர் இரா சம்பத்குமார் மற்றும் அறந்தாங்கி வர்த்தக சங்க பொறுப்பாளர்கள், வணிகர்கள் என பலர் உடன் இருந்தனர்.
இன்று நேற்றுக்கு முந்தைய தினம் அறந்தாங்கிலே பேரதிர்ச்சியாக இங்கு பாத்திரக்கடை நடத்தி வருகின்ற ராசு அவர்களுடைய கடை நிறுவனம் தீக்கிரையாக இருக்கிறத செய்தி கேட்டு பேர் அதிர்ச்சிக்கு உள்ளானோம். இது குறிப்பாக அறந்தாங்கியிலே இது போன்ற சம்பவங்கள் கடந்த காலம் நடந்ததில்லை, இனி நிகழ்காலங்களிலும் நடக்கக்கூடாது என்பதை இறைவனை நான் வேண்டுகிறேன். இந்த வியாபாரியை பொறுத்தவரையிலே உண்மையிலேயே அவர் கடுமையான உழைத்து கடன்களை வாங்கிதான் இந்த தொழிலை உருவாக்கியிருக்கிறார். இதில் போட்ட முதலீடு கூட அவர் எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார். இவருடைய பாதிப்புகளை அறிந்து அறந்தாங்கி வணிகர்கள் அதை உதவி அளித்திருக்கிறார்கள். இந்த பாத்திர வியாபாரிகள் உதவி அளித்திருக்கிறார்கள். மருந்து வணிகர் சங்கம் உதவி அளித்திருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பும் இதற்கு உதவி அளித்திருக்கிறது. ஆகவே இது போன்ற வியாபாரிகளுக்கு நான் இந்த தருணத்தில் சொல்வது, வியாபாரம் செய்வது நம்முடைய உழைப்பு கடமை. அதே வேளையிலே பாதுகாப்புக்கு முக்கியமாக நாம் இன்சூரன்ஸ் திட்டத்தை கட்டாயமாக நீங்கள் எல்லோரும் எல்லா வியாபாரிகளுமே கடைபிடிக்க வேண்டும். தேவைப்படுமையானால் அறந்தாங்கி வர்த்தக சங்கம் அவர்கள் பாதி தொகை, வியாபாரிகள் பாதி தொகை என்பதை கொண்டு சில நிறைய இன்சூரன்ஸ் கம்பெனிகள் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. தரமான கம்பெனிகளை தேர்வு செய்ய வேண்டும். சில கம்பெனிகள் அதையும் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொண்ட பிறகு பணம் தருவதற்கு இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் தென் மாவட்டங்களிலே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுடைய பிரச்சனைகள் சந்திக்கின்ற பொழுது இன்னமும் இன்சூரன்ஸ் கம்பெனியோடு போராடக்கூடிய நிலை இருக்கிறது. தரமான இன்சூரன்ஸ் கம்பெனி அடையாளம் கண்டு அவர்களோடு கைகோர்த்து வணிகர்களுக்கு தனி சலுகை வாங்கி தருவதற்கு தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு தயாராக இருக்கிறது. ஏற்கனவே ஸ்ரீராம் கம்பெனி மூலமாக பல இன்சூரன்ஸ் திட்டத்தை நாம் தொடங்கி இருக்கிறோம். கட்டாயமாக ஒவ்வொரு வியாபாரிகளும் இன்சூரன்ஸை பயன்படுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகருடைய பேரமைப்பு வலியுறுத்துகிறது. அதே போன்று வணிக நல வாரிய உறுப்பினர்.